Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம நாமக்கலுக்கு ஒரு ரிசப்ஷனுக்கு போயிருந்தோங்க. ரிசப்ஷன் வந்து நல்லா கிராண்டா நடந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்து நம்ம வாழ்த்து தெரிவிச்சோம். அதோட வந்து அங்க பண்ணியிருந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதாவது திகட்டாம காரம் இல்லாம குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இன்னைக்கு வீடியோவா எடுத்து வந்திருக்கேங்க. வாங்க, அங்க என்ன பண்ணியிருந்தாங்க, எப்படி பண்ணியிருந்தாங்க, என்ன ஃபுட்டெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க.
நம்ம மண்டபத்தில் உள்ள நுழையும் போதே பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நம்மளோட ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மண்டபத்துக்குள்ளேயே.
நாமக்கலுக்கு மேரேஜ் வந்திருக்கோங்க. வந்துட்டு பார்க்கும்போது யாரோட கேட்டரிங் அப்படின்னு கேட்டா நம்ம கரூர்காரரை போட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
நன்றி நன்றி, வந்து சந்தோஷம் மேடம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப பிரமாண்டமா பண்ணிருக்கீங்க.
Thank you madam.
Arrangements எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அதான் சரி கிச்சனை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தோம்.
ஓ சரி மேடம், சரி மேடம், சரி மேடம்.
சரிங்க, எவ்வளவு நாளா நீங்க இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கிட்டத்தட்ட இதுல ஒரு 15 வருஷமா இந்த அவுட்டோர் கேட்டரிங் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். இதுக்கு முன்னாடி ஆமா பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. சரி,
இந்த வெட்டிங் கேட்டரிங்ல இப்போ ஒரு 2 இயர்ஸா ரொம்ப ரொம்ப இருக்கு மேடம்.
2 இயர்ஸா பண்ணிட்டு.
நம்ம எங்க பீப்புள் எல்லாம் இன்னைக்கு வெட்டிங் கேட்டரிங் எல்லாம் ஒரு சூப்பர் லைக் பண்றாங்க. அப்புறம் எல்லாமே என்னோட பொபே கான்செப்ட் பார்த்தோம்னா சில்ட்ரன்ஸ் அட்டாக் பண்ற மாதிரி அந்த பொபே கான்செப்ட் தான் மேடம்.
சரிங்க, சரி சரி,
ஃபுட்டே நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, எல்லாம் சைல்டு தான் லைக் பண்றாங்க இந்த ஃபுட்டை.
கண்டிப்பா. நம்ம ஊர்க்காரங்க அப்படி என்னதான் பண்ணிருக்கீங்கன்னு நான் உள்ள வந்துட்டேன்.
Thank you madam. Okay madam.
வேற கரூர்ல நீங்க ஹோட்டல் பண்றீங்களா?
நான் ஹோட்டல் சுருளி பலா செஞ்சு பண்ணிருக்கேன் மேடம். இப்போ சுருளி பலா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, அது பண்ணிட்டு இருந்தீங்க இப்ப.
இப்போ கருவை கேண்டீன் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க, இப்ப கரூர்ல வந்து கேட்டரிங் பண்றீங்க.
சரி மேடம். பட் இப்போ ஃபுல்லாக அவுட். ஆமா, கேட்டரிங் பண்ணிட்டு மேடம். 2-3 மாதம் விஎன்ஸ்ல பண்ணேன், விஆர்எஸ் மாடல் ஒன்று பண்ணேன்.
சார் வந்து சமையல்ல பெஸ்ட்டுங்க, ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க. கரூர் மக்கள் எந்த ஆர்டரா இருந்தாலும் அவரை நம்பி கொடுக்கலாம். அவரோட நம்பர் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். நீங்க எத்தனை பேர்ல இருந்து எத்தனை பேர் வரைக்கும் பண்ணி கொடுப்பீங்க?
மினிமம் ஸ்டார்டிங் 500ல இருந்து ஒரு 5000 பேர் பண்ணுவாங்க மேடம்.
பண்ணுவீங்க.
ஆமாம், கண்டிப்பா பண்ணி மேடம்.
ஒரு 100-200 பேருக்கும் பண்ணுவீங்க.
முன்னாடி உங்க பேர் சொல்றீங்கன்னா முன்னாடி அப்புறம் கறி வந்து நல்லா பண்ணாங்க. நம்ம கறி வந்து கான்செப்ட் புதுசா கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி வெண்டிஸ் கலர்ல போடுறோம். அந்த கலர்ல கிரீனஸா கொண்டு போக போறோம்.
கறி விருந்தெல்லாம் பண்ணுவாங்க. என்னென்ன மெனு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கரூர்ல போய் டீட்டெயிலா பேசுவாங்க. இப்போ ஃபங்க்ஷன்ல அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நம்ம பாத்துக்கலாம்.
நீங்க வந்து ரொம்ப நன்றி மேடம்.
கண்டிப்பா வரேங்க, வர வர வரேங்க. இன்னைக்கு நீங்க என்ன கண்டிப்பா
நீங்க எல்லாமே சாப்பிட்டு தான் மேடம் போறோம். எங்களுடைய பீக்கிங் அல்வா பாருங்க. This is Chinese concept halwa with white with ice cream also white.
கண்டிப்பா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்றேன்.
இந்த காம்பினேஷன் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எல்லாம் டேஸ்ட் பண்றேன். இப்ப என்ன இருக்குன்னு பாத்துடலாங்க.
ஓகே மேடம், நன்றி மேடம். Thank you. இவரு சார்.
வணக்கம். இப்போ சாப்பாடு நான் பல இடத்துல சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பட் சில டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது. நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது. எப்படின்னா இவர் வந்து பேசிக்கலி வந்து கேட்டரிங் முடிச்சுட்டு நல்லா ட்ரைனிங் எடுத்து பல ஹோட்டல்ல ட்ரைனிங் எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயில் போயிருக்காரு.
நான் சாப்பிட்டுருக்கேங்க, அவரோட ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கேன்.
நான் ஒவ்வொரு பார்த்தோம்னா எல்லாரும் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு சில டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கு. நான் எந்த ஒரு கெமிக்கல் அந்த அஜினோமோட்டோ எதுவும் கலக்கிறது யார் பண்றது பியூரா பண்றாரு.
பண்றது இல்ல.
வில்லேஜ் ஸ்டைல்ல இருக்கு, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கு. வயிற்றுல எந்த ஒரு ஆமா ஆமா ஆமா.
நீங்க அவங்களுக்கு ரிலேஷனா?
கிட்டத்தட்ட நாங்களும் இப்போ எல்லாம் ஒரே வில்லேஜ், பல வருஷமா நண்பர் ரிலேஷன் பார்த்துட்டோம். எல்லா பக்கமும் இப்போ மேக்ஸிமம் சாப்பிட்டுருக்கோம். நல்ல டேஸ்ட், நல்ல.
கோபி 65க்கு காலிஃப்ளவர் ரெடியாக இருக்குங்க. அதுக்கு வந்து மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுருக்காங்க. கலர் இல்லாமலே இந்த அளவுக்கு கலர் கொண்டு வந்திருக்காங்க. காஷ்மீரி சில்லி மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறாங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கறதில்லைன்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. அடுத்ததாக டிஃபன் சாம்பார், கதம்ப சாம்பாருங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மைல்டாக, காரம் இல்லாமல், புளிப்பு இல்லாமல், திகட்டாமல் சாம்பார் அருமையாக இருந்துச்சுங்க. பிரியாணி ஒரு பக்கம் தம்மில் இருந்துச்சுங்க. அடுத்ததாக வந்து சமோசா, மினி சமோசா தான் போட்டாங்க. வேஸ்ட் ஆகாமல் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக பண்ணியிருக்காங்க.
இது என்ன வாசம் கிட்ட வரும்போதே தூக்குது.
மேடம் இது ஆக்சுவலி பீட்டிங் அல்வா தான் மேடம். இது ஆக்சுவலி சைனா கான்செப்ட். இது ஒரு ஒயிட் பம்கின் வித் ஒன்லி பார்த்தோம்னா நம்ம எருமைப்பால் மேடம், 100% எருமைப்பால் பண்றதுதான் இந்த பம்கின்.
சரிங்க.
பட் இது சுகர்லெஸ், சுகர்லெஸ் பட் வித் வெண்ணிலா ஐஸ்கிரீமோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் ஒரு பிரம்மாண்டத்தை காட்டும் மேடம்.
ஓ,
சரிங்களா?
வெண்ணிலா ஐஸ்கிரீமோட மிக்ஸ்
மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம். ஆமா, இதோட எருமைப்பால்
இல்ல, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல.
இல்ல மேடம், நாங்க எல்லாம் எருமைப்பால் வித் ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ண மாட்டேன். நான் ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ணி போடுறேன் மேடம். ஒரு கான்செப்ட் இது முழுக்க முழுக்க என்னோட ஓன் கண்டுபிடிக்கிறேன் மேடம். இந்த பீட்டிங் அல்வா.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. வேற என்ன ஸ்வீட்?
இந்த இவர் குட்டி கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 15 வருஷமா இருக்காரு. நாம எல்லாமே பார்த்து இவர் தான் அந்த ஃபுட்டு நம்ம கொடுக்குறதெல்லாம் என்ன ஆகுதோ கரெக்டாக கொடுத்தாலும் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணிடுவாங்க. பாம்பே பாஸ்தா சார். இது பாத்தீங்கன்னா சுகர் லெஸ்ங்க, சுகர் லெஸ்ங்க.
சரி,
ஏன்னா எல்லாமே நீங்க நிறைய பேர் சுகர் பேஷண்ட் வர்றதுனால இதை நான் சுகர் லெஸ்ஸா போட்டு தரேன் மேடம். இது பாருங்க,
அதுக்கு பதிலா என்ன
இதுக்கு மேல ஒண்ணு இல்லை, மிக்சிங் வந்து ஹனி பண்றாங்க மேடம். மிக்சிங் தெரிஞ்சுக்கோங்க, ஹனி இருக்குங்க, கொஞ்சம் சுகர் இருக்கும். சுகர்ல பார்த்தா க்ரஷர் சுகர், சுகரை நல்லா மிக்ஸி போட்டு அடிச்சு இது கோகனட் பவுடர் மிக்ஸ் பண்ணி ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்க மேடம். அவ்வளவு ரொம்ப சாஃப்டா இருக்கு மேடம்.
பாருங்க, இதை பார்க்கும் போதே வந்து சாப்பிடணுங்கிற எண்ணம் வருது. அப்படியே கையில எடுக்கும் போது நல்லா சாஃப்டா இருக்கு, அப்படியே ஜூசியா இருக்கு பாருங்க. சூப்பருங்க. பாதுஷானா இதுதான் பாதுஷா. நீங்க கரூர் மக்களுக்காக தீபாவளிக்கெல்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா மேடம். மேடம் சொல்லுங்க, கண்டிப்பா மேடத்துக்காக பண்ணி கொடுக்குறேன். கரூர் மக்களுக்காக பண்ணேன். கரூருக்காண்டி வாழ்றோம், கரூர் மக்களுக்காண்டி வாழ்ந்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு ஹோட்டல்ல போய் நான் பாதுஷா வீடியோ போடுறேங்க. நீங்க தேவைப்படுறவங்க அதை அப்புறம் நம்ம பேசிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு பார்க்க போறாங்க. கிட்ட வரும்போதே ரசம் வாசம் மூக்கு தொலைக்குதுங்க.
இது ஆக்சுவலி மேடம் எல்லாமே ரசம் என்ன தக்காளி ரசம் தாங்க. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கான்செப்டுங்க நாட்டு தக்காளி ரசங்க, தென் பெங்களூர் தக்காளிங்க.
சரி சரி
ஏன்னா ரெண்டு தக்காளி மிக்ஸ் பண்ணி ஒரு ரசம் கண்டுபிடிச்சேன்.
சரி,
ஏன்னா நாட்டு தக்காளி புளிப்பா இருக்கும், பெங்களூர் தக்காளி இனிப்பா இருக்கும். இந்த இனிப்பு புளிப்பு தரும்போது ஒரு துவர்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? என்னோட ரசம் பார்த்தா அந்த தோப்பு புளிப்பு அந்த இனிப்பு இதை மிக்ஸ் பண்ணி தான் இருக்கு மேடம். இதுதான் ரியல் செட்டிநாடு ரசம் மேடம். சரிங்களா?
என்னதான் ஹெவியா
ஆமா ஆமா, தயவு செய்து. ஆமா,
நம்ம என்னதான் ஹெவியா சாப்பிட்டாலும் அந்த ரசம் வந்து அதை ஈடு செஞ்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்துல பண்ணிருக்கீங்க.
100% மேடம். ஆமா, அதே கான்செப்ட் மேடம்.
என்ன பிரியாணிங்க?
இது ஆம்பூர் மஷ்ரூம் பிரியாணி மேடம். ஆம்பூர் பிரியாணி.
சூப்பருங்க.
இந்த
அப்படியே அந்த பிரியாணியோட ஒரிஜினல் கலர் தெரியுது.
thank இது actually madam double brand Maan mark double brand சீரா சம்பா மேடம். அரிசி எல்லாமே ஒரு சிங்கிள் மார்க் கொடுப்பாங்க. நான் மான் மார்க்ல டபுள் பிராண்ட் சீரா சம்பா மேடம். இந்த அரிசி ஃபிளேவர் நல்லா இருக்கு மேடம்.
சரி,
நம்ம ஆம்பூருங்க மஷ்ரூம் பிரியாணி. இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க மேடம் இந்த பிரியாணி.
கண்டிப்பா கண்டிப்பா. நல்லா உதிர உதிரா இருக்குங்க.
ஆமாங்க மேடம்.
நல்லா பெரிய தவால செஞ்சிருந்தாலும் நல்லா உதிரா இருக்கு. உப்பு காரம் எல்லாமே திட்டமா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு மேடம். Thank you madam.
நல்லா திகட்டாம இருக்கு. அதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து எத்தனை ஃபுட்டு வச்சாலும் அந்த பிரியாணி தான் ராஜா.
கண்டிப்பா மேடம். இல்ல மக்களே கான்செப்டே நான் எவ்வளவுதான் பிளேட் உள்ள வச்சிருந்தாலும் ஒன்னே போக பிரியாணி அந்த தோசை தான்.
பிரியாணி, அந்த பிரியாணி தான் ராஜா இல்லைங்களா?
தோசை தான் ராஜா ராஜா ராஜா.
இங்க வந்து இவர்தான் ராஜா. சூப்பரா இருக்குங்க.
Thank you madam. Real kadai paneer மாதிரி கான்செப்ட் இருக்கணும்.
சிக்கன் மட்டன் கலர் வந்து
ஆமா சார், சிக்கன் மட்டன் கலர். மிக்சில இருக்கிற ஒன்லி இப்போ நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கு தான் சார் டெலிசியஸா போகும். நான் ரொட்டிக்கு இதனால பிரியாணிக்கு செட் ஆகும், இட்லிக்கு செட் ஆகும், ஈவன் தோசைக்கு செட் ஆகும் மாதிரி ஒரு.
இப்ப சாரே நமக்கு வந்து கிச்சன்ல கூட்டிட்டு போய் என்னென்ன ஃபுட் இருக்குன்னு காட்டினாங்க. இருந்தாலும் டிஸ்பிளேல வைக்கும் போது பாருங்க, அதோட அழகே தனி. பார்க்கும் போதே அழகா இருக்குது, சாப்பிடுறதுக்கும் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. பாதுஷா, அதுவும் பாம்பே பாதுஷா, dry gulab jamun, baby samosa,
Waste ஆகாமல் சாப்பிட்றதுக்காக எவ்வளோ குட்டியாக போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்ததாக வெஜ் நக்கெட்ஸுங்க. அதுவுமே பாருங்கள், சைஸ் வந்து வேஸ்ட் ஆகாத மாதிரி தான் போட்டிருக்காங்க.
gobi 65, baby phulka,
டயட்டில் இருக்கவங்களாம் எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி புல்கா ரொட்டியும் இருந்துச்சுங்க.
mix vegetable curry, காளான் பிரியாணி, ஆனியன் ரைத்தா,
பெங்களூர் தட்டு இட்லி ஹார்டின் ஷேப்பில் கொடுத்துருந்தாங்க. தேங்காய் சட்னி.
கதம்ப சட்னி, சாம்பார், சூப்பர் இடியாப்பம், தேங்காய் பால். ரொம்ப நீட் பிரசன்டேஷன்ங்க. மேல பாருங்க எல்லாமே மெனு போட்டிருக்காங்க. ஸ்வீட்டு மத்த டின்னர் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த ஏரியால பார்த்தோங்க. இப்ப இந்த ரோல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா தயிர் சேமியா பாத். தயிர் சாதத்துக்கு பதிலா நைட்ல வந்து தயிர் சேமியா பாத் மாதுளை முத்துக்கள் போட்டு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஒயிட் ரைஸ், தக்காளி ரசம், நாட்டு தக்காளி ரசம் சூப்பர். நல்லா வாசம் திறக்கும் போதே ஜம்முன்னு வருது. வடகம் கூடவே ஒரு ஊறுகாய் என்ன ஊறுகாய்? மாங்காய் ஊறுகாய். மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சிருக்காங்க.
பொடி தோசைங்க, வெஜ் ஆனியன் ஊத்தப்பம், நெய் ஊத்தப்பம், கதம்ப சாம்பார், தேங்காய் சட்னி, கதம்ப சட்னி.
இப்ப டின்னர் ஆரம்பிச்சாச்சுங்க. நம்மளும் போய் எல்லாமே இப்ப டேஸ்ட் பண்ணிடலாம். எல்லாரும் இப்ப சாப்பிட வந்துட்டாங்க பாருங்க.
மேடம், நீங்கள் எல்லா ஃபுட்டையுமே வந்து கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி ஃபீட்பேக் கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கேட்ரிங் எம்டி நமக்கு அன்பு கட்டளை இட்டதால் எல்லா ஃபுட்டுமே இன்றைக்கி நான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறேங்க.
இதையெல்லாம் பார்க்கும் போதே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. சார் வேற சொல்லிட்டாரு, மேடம் நீங்க எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு இருக்காங்க. அதனால நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இப்ப டேஸ்ட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போங்க. ட்ரை குலோப் ஜாமுன் தொடும் போதே நல்லா சாஃப்டா இருக்கு. பாதுஷா நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணேன். இருந்தாலும் பாருங்க வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து குட்டியா போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சமோசாவுமே வந்து ரொம்ப சின்னதா தான் வச்சிருக்காங்க. நல்லா கிறிஸ்பா சூப்பரா இருக்குங்க. இந்த நக்கட்ஸுமே அப்படிதான் நல்லா சாஃப்டா இருக்கு, உள்ள வெளியில கிறிஸ்பா இருக்கு. டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்குங்க. நம்ம ஃபேவரேட் டிஷ் இட்லிக்கு போயிடலாம். பெங்களூர் தட்டு இட்லி. இந்த பெங்களூர் தட்டு இட்லிக்கு சட்னி சாம்பாரும் நல்லா இருந்துச்சுங்க. கதம்ப சட்னி சூப்பருங்க. கதம்ப சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்கு. இந்த புல்கா ரொட்டிக்கு வந்து மிக்சட் வெஜிடபிள் கறியும் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல பன்னீர் பட்டர் மசாலாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலால பாருங்க கொஞ்சம் கூட கலரே இல்ல, சூப்பரா இருக்கு பார்க்கும்போதே. டேஸ்டும் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த பிரியாணி ஒண்ணுதான் பாக்கி. நல்லா உதிர் உதிரா வந்திருக்கு பாருங்க பிரியாணியும்.
ஆம்பூர் மஷ்ரூம் பிரியாணிக்கும் இந்த ரைத்தாவுக்கும் செமையா இருக்குங்க. இப்ப நான் இதெல்லாம் சாப்பிட்டு வந்துடுறேங்க.
அன்னபூரணிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி அல்ல அல்ல குறையாமல் அவ்வளோ பேருக்கும் வந்தவங்க எல்லோரும் நல்லாவே வந்து திருப்தியாக சாப்பிட்டாங்க. 2000 பேருக்கு மேலே இன்றைக்கி வந்து ஃபுட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க.
மேம் வாங்க, Sarasus Samayal சூப்பர்.
அந்த கை கொடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க.
சரி சரிங்க மேம்.
ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குங்க மேம் இதெல்லாம்.
எங்க ஊர்க்காரங்க கேட்டரிங் பண்றாங்க, அதனால நான் ரொம்ப அக்கறையா கேக்குறேன்.
அப்படியா? இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க மேம். அந்த காலிஃபிளவர் சில்லிலாம் நல்லா கிறிஸ்பியா நல்லா இருந்துச்சு.
நல்லா
நல்லா டேஸ்டா இருக்கு ஃபுட் எல்லாம். குழந்தைங்க சாப்பிடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கீங்க. நல்ல ஐடியா இதெல்லாம். அப்புறம் அந்த இடியாப்பம் இதெல்லாம் அந்த நாட்டு சர்க்கரையில போட்டதுனால நல்லா டேஸ்டா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. நாட்டு சக்கரை போட்டு பண்ணிருக்காங்க,
குலோப்ஜாம் நல்லா சாஃப்ட், செம்மையா இருக்கு.
சாஃப்டா இருக்கு.
வாயில போடுறதே தெரியாது.
பாதுஷா அதை விட சாஃப்டா இருக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கு.
என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அவரு
என் தம்பி.
உங்க பிரதர், உங்க குட்டிமாவா?
ஆமாங்க, என் பொண்ணு, என் தங்கச்சி, தம்பி ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு.
உங்க ஃபேமிலியா ஃபுல்லா ரவுண்ட் டேபிள்ல உட்காந்துட்டீங்க. Enjoy enjoy.
ஓகேங்க மேம், செம்ம சூப்பரா இருக்கு.
Bye bye bye. Sir, நாங்க கரூர்ல இருந்து வரோம். இங்க வந்து பார்க்கும்போது எங்க ஊருக்காரங்க கேட்டரிங்கா இருந்துச்சு. ஃபுட் எல்லாம் எப்படி இருக்குங்க?
இல்லை, ஃபுட் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குங்களா? டேஸ்ட் நல்லா இருக்காங்க மேடம். சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க அருண் உங்க ரிலேஷன் தானே? அதான் தெரியும், பார்த்துருக்கேன், உங்களை ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க.
எந்த ஊருன்னு சொல்றீங்க?
அங்க நம்ம வெட்டினரி காலேஜ் ஆப்போசிட்.
ஓ, கோண்டா கவுண்டர்ல அருண் சத்யா டாக்டர், டாக்டர் சத்யா எங்க ரிலேஷன், எங்க சின்ன மாமனார் பேர.
ஆமாங்க. அருண். அதான் கல்யாணத்துல அத்தை பொண்ணு சத்யா வந்து அத்தை பொண்ணு.
உங்களுக்கு சத்யா ரிலேஷன். ஓ,
நல்லா
அதான் சொந்தக்காரங்க ஆயிட்டீங்க.
என்னங்க?
சொந்தக்காரங்க ஆயிட்டீங்களா?
ஓ, எல்லாமே நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் வேஸ்ட் ஆகாம ரொம்ப இதா பண்ணிருக்காங்க இல்லைங்களா? சின்ன சின்ன பீஸா
சப்பாத்தி எல்லாம் மற்ற கல்யாணத்தை விட இதுல பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் நல்லா சப்பாத்தி நல்லா
சாஃப்டாவும் இல்ல, அந்த கிரேவி எல்லாம் கூட கலர் போடாம நல்லா இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் டேஸ்டாகவும் பிரமாதமாக கிடைக்குது.
Thank you, thank you.
தயிர் சேமியாவும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இடியாப்பத்தை மட்டும் எப்படி மிஸ் பண்ணுறது, இப்போ அதையும் சாப்பிட போகிறேங்க.
நாட்டு சர்க்கரை தேங்காய் பால் இடியாப்பம். இடியாப்பம் தொடும்போதே நல்லா சாப்பிட்டுங்க. நல்லா அந்த தேங்காய் பால் மணத்தோட இந்த இடியாப்பத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுல இனிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டா இருக்கு. எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டேங்க, ஒரு மெனு கூட பாக்கி விடல. ரசம் மட்டும் எப்படி விடுறது? எனக்கு ரசம் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதுவும் தக்காளி ரசம். அதனால கொஞ்சமாவது குடிப்போம் அப்படின்னு வந்துட்டேங்க. இந்த பக்கம் வரும்போதே ரசம் வாசம் சுண்டி இழுத்துச்சு. சரி, இது ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிட்டாவது போலான்னு தான் இப்ப எடுத்திருக்கேங்க.
நாட்டு தக்காளி ரசமா? ரசம் ரொம்ப அருமையா இருக்குங்க. பெருங்காய மணத்தோட நாட்டு தக்காளி ரசம் சூப்பர், செமையா இருக்குங்க. இப்ப ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நமக்கு மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சிருச்சுங்க.
ஆமா.
அதே சமயத்துல வந்து நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி நம்ம கேட்டோம். அதுவும் நம்ம கரூர்காரங்க ஃபுட்டு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா வந்து அவங்களோட ஃப்ரெண்டு அவங்கள்ட்டயுமே நம்ம கேட்டலாம்.
மேடம், நம்ம வந்து பெத்த தாயிட்ட 2 வயசுல சாப்பிடுவோங்களா மேடம், அந்தோடைய டேஸ்ட் இன்னைக்குதான் சாப்பிட்டு ஒரு ஆயில் இல்லாம ஒண்ணும் இல்லாம நல்ல ஒரு வேஸ்டேஜ் இல்லாம சின்ன குழந்தை கூட ஒரு வேஸ்டேஜ் பண்ணல. நான் எல்லாம் பார்த்துட்டேன். எல்லாருக்கும் கேட்டாலும் அற்புதமா இருக்கு, எங்க யாரு யார் சமைக்கிறாரு அப்படின்ட்டு நல்ல ஒரு மேடம். இதனால வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இருக்கோம். இது நல்ல பெஸ்டா.
நிறைய பேருக்கு கரூர் மக்களுக்கு வந்து இது நல்ல ஒரு ரீச் கிடைக்கணுங்க.
ஆமா
அவர் வந்து கரூர்ல இந்த மாதிரி பண்றாரு அப்படிங்கறத என் சேனல் மூலமா சொல்றதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஆமா ஆமா மேடம்.
வந்து யார் கேட்டாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க நல்ல முறையில பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா ம்.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு சாப்பாடு, திருப்தியா சாப்பிட்டாரு.
நல்லா இருக்கு.
ஆமா மேடம்.
ஒரு நல்ல சஜஷன் சொன்னதுக்கு நன்றி.
ஆமா, நல்ல ஒரு நன்றி.
நல்ல சஜஷன் நன்றி.
அம்மானுடைய சமையல் எல்லா குறிப்பும் பார்ப்பேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆ, ஆ. வந்ததுக்கு நன்றிம்மா.
சரிங்க சரிங்க.
நம்ம வீடியோ எல்லாம் தவறாமல் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஃபுட்டுமே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்களும் கருத்து சொன்னாங்க. ஒரு 5 நிமிஷம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க அவங்களும் வந்து எங்கள் கோவிலுக்கு போகிறவங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அப்புறம் அவங்க மருமகள், மகன், பேத்தி எல்லாரையும் அறிமுகப்படுத்தினாங்க.
பேர் என்னடா?
பேர் சொல்லு சாமி.
கேக்குறாங்க.
என்னங்க என்ன? ரிஷிதாவா?
ஜெசிகா.
ஜெசிகா.
ஆ.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆ, சரிங்க.
இப்ப நம்ம ஸ்ரீமான் கிருஷ்ணபிரியா ரெண்டு பேருமே டாக்டர்ஸ்ங்க. அவங்களோட ரிசப்ஷனுக்கு வந்துட்டு இப்ப இதுல கொடுத்துருக்க அவ்வளவு மெனுவுமே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க. உங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸ்ரீ அன்னபூரணி கேட்டரிங் சர்வீஸ்னு சொல்லிட்டு கரூர்ல தான் நடத்திட்டு இருக்காங்க. நமக்காக வந்து தீபாவளி ரெசிபிஸ் எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட அவங்க வந்து செஞ்சு கொடுப்பேன்னு தான் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நம்பர்ல அவங்கள கான்டாக்ட் பண்ணலாங்க. 9942894719. நீங்களும் அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நம்பர்ல அவங்கள கான்டாக்ட் பண்ணலாங்க.
வணக்கம் மேடம். எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லா ஃபுட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு இவ்வளோ ஒரு நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது, மன நிறைவாக இருக்குது. எப்போ நாங்கள் பண்ணுற ஃபங்க்ஷனாக வந்து மேடம், இந்த அவுட்டோர் கேட்டரிங் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். ஆல்ரெடி 33 இயர்ஸ் இந்த ஃபீல்டு இருக்கேன். இப்போ அவுட்டோர் கேட்டரிங் ஸ்ரீ அன்னபூர்ணி கேட்டரிங் சர்வீஸ்னு ஆரம்பிச்சிருக்கோம் கரூரில். இப்போ நாமக்கல்லில் பண்ணிகிட்ருக்கேன் மேடம். நீங்கள் 100லேருந்து ஒரு 5000 பேர்த்துக்கு என்னால் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது மேடம். திருமணம், பிறந்தநாள், வளகாப்பு எல்லாத்துக்கும் அவுட்டோர் இன்டோர் எல்லாமே நான் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஹோட்டல் சுருளி பலாஸ் என்ற பேரில் இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் என்னுடைய ஆஃபீஸுங்க. என்னுடைய புது கான்செப்ட் பிறந்த திருமண விழாவில் குழந்தைகளை இந்த ஜென்ரேஷனில் குழந்தைங்க, பெண்கள் இவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி தான் என்னோடய பஃபே டிஸ்பிளே பண்ணிக்கிறேன் மேடம். உங்களுடைய அனைத்து விதமான விழாக்கும் என்னால் எங்களால் அவுட்டோர் கேட்ரிங், இன்டோர் கேட்ரிங் நல்ல முறையில் சேர்த்து மேடம். இப்போ புதுசாக ப்ளஸ் பர்த்டே ஈவெண்ட் கூட ஓப்பன் கிரவுண்டில் பண்ணி கொடுத்து உங்களை மகிழ்விக்கிறதா எங்களுடைய கடமை மேடம். உங்களை திருமண விழாவுக்கு எங்களுடைய மெனு இருக்குது madam. Customer choice mostly 95% customer choice menu தான் நான் கொடுக்குறோம். கஸ்டமர் எது சாட்டிஸ்ஃபைடாக அந்த மெனு தான் கொடுக்குறேன் மேடம். இப்போ நான் சைவம் மட்டும் பண்ணுறல மேடம், அசைவம் விருந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அசைவ விருந்துன்னு பண்ணால் இப்போ புதுசாக பந்தல் விருந்துன்னு ஆரம்பிக்கிறோம். அது அசைவ விருந்து, பந்தல் விருந்து, அது நான் வெஜிடேரியன். உங்களுக்கு எந்த 3 டைப் ஆஃப் பிரியாணி பண்ணலாம், ஹைதராபாத் பண்ணலாம், ஆம்பூர் பிரியாணி பண்ணலாம், ப்ளஸ் தொப்பம்பட்டி பிரியாணி பண்ணலாம் மேடம். எங்களுக்கு வெரி ஃபேவரேட்டுங்க தொப்பம்பட்டி பிரியாணி. அவ்வளோ தொப்பம்பட்டி பிரியாணின்றது ஒரு பிசு பிசு பிரியாணிங்க. எப்போ அது எங்களுக்கு நியூ கான்செப்ட் கரூரில் புதுசாக நாங்கள் தான் தொப்பம்பட்டி பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் மேடம். உங்களை அறுசுவை சுருளி உணவு கலைஞர்ன்ற பேர்லேயும் ஒரு கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கேன் மேடம். மெனு பார்த்தீங்கன்னா madam, South Indian, North Indian and Chinese menu madam. அது இல்லாமல் எங்களோட பெஸ்ட்டு நீங்கள் ஒரிஜினல் செட்டிநாடு மெனு வேணும்னா ஒரிஜினல் செட்டிநாடு மெனு கொடுத்துருவோம் மேடம். செட்டிநாடு உணவு கலைஞர்கள் வச்சு தான் செட்டிநாடு கொண்டு ப்ரிப்பேர் பண்ணுறேன். நீங்கள் பிறந்த நாளுக்கெல்லாம் சப்போஸ் உங்களுக்கு ஒன்லி நார்த் இந்தியன் குஷின் தான் வேணும்னா ஒன்லி நார்த் இந்தியன் குஷினாக கொடுத்துருவோம் மேடம். இல்லை north, south, Chinese plus Chettinad mix பண்ணி கொடுத்தனாலும் பண்ணி திருமண விழாவில் ஒரு நல்ல புஃபே ஸ்டைல் போட்டு மேடம். இப்போ உள்ள டிஜிட்டல் புஃபே போட்டு மேடம் ஒரு நல்ல உணவு பரிமாறி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் மேடம். சாப்பாடு முன்னுரிமை, சர்வீஸ் என்பது அதை விட முன்னுரிமைங்க. எங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி, கஸ்டமர் கேர் மேடம். ரொம்ப கேர் பண்ணி ரேர் கஸ்டமர் இருந்தாலும் கூட அதை ரொம்ப கேர் பண்ணி பண்ணுறது தான் எங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரிங்க. கஸ்டமர் is always எங்கள் காடுன்னு நினைப்பேன். அந்த கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு 100% இருக்குது மேடம். இந்த ஈவெண்ட்டில் எங்களுடைய ஈவெண்ட்டில் Sri Annapoorani catering service and hotel Suruli Palace madam. Customer base பண்ணி தான் அந்த மெனு போட்டிருக்கேன் மேடம். குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் இவங்களுக்குள்ள பெஸ்ட் மெனு தான் மேடம். எந்த ஃபுட்டுமே வேஸ்ட் ஆகாது. இதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டிங்க. ஸ்ரீ
என்னங்க, இன்னைக்கு எல்லாத்தையுமே நான் டேஸ்ட் பண்ணி காட்டினேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.